Patty Veetu Samayalமா. நம்ம பாட்டி வீட்டு சமையலில் இன்றைக்கி என்ன செய்யலான்னா ரவா லட்டு செய்யலான்னு இருக்கிறேன். நம்ம ரவா லட்டு செய்கிறதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்க்கலாம். இந்த கப்பால் ஒரு கப்பு ரவா எடுத்துருக்கிறேன். ஒரு கப்பு ரவா எடுத்துருக்கிறேன். இதை நம்ம லைட்டாக வறுக்கணும். இது 3/4 கப்பு சர்க்கரை எடுத்துருக்கிறேன். இப்போ அந்த ரவையை லைட்டாக வறுத்துக்கின்னு நெய் போட்டுடணும். அதில் நெய் அதில் ஊற்றலாம். அந்த நெய்யிலேயே நம்ம வறுத்து எடுக்கலாம். இந்த இதுலேயே நம்ம அந்த சுட்டிலே நம்ம வறுக்கணும். அந்த தீயை நம்ம ரொம்ப ஸ்லோ பண்ணி வச்சுருக்கிறோம். அதிலேயே தான் நம்ம இப்படி இதை வறுக்கணும். இதுக்கு வந்து நம்ம முந்திரி திராட்சை வறுத்து வச்சுருக்கலாம். அதை வறுத்து அதிலே போட்டுக்கலாம். இதை தனியாக கொஞ்சம் வறுத்து வச்சுருக்கிறேன். இப்போ அதிலே போட்டுக்கிட்டோம்னா கரெக்டாக இருக்கும். முந்திரி திராட்சை இது நல்லா அப்படியே வரலாம். கொஞ்சம் தீயிலேயே அந்த சூட்லேயே அதை கொஞ்சம் லைட்டாக அதை வறுத்துடணும். இப்போ நம்ம அதை எடுத்துடலாம். ரவையை எடுத்துடலாம். இது அப்படியே வறக்கணும். இதை அப்படியே வதக்கி வதக்கி இந்த லைட் சூட்டில் நம்ம எடுத்துடணும். இதை இந்த ரவா லட்டு செய்கிறதுக்கு நம்ம ரவையே கூட மிக்சியில் அரைச்சிட்டா கூட பவுடராக இருக்கும். இது நான் இப்படியே தான் செய்ய போகிறேன். அரைக்கல, ரெண்டு விதமாக செய்யலாம்னு சொல்கிறேன். இது ரெண்டு விதம் இப்படி கொஞ்சம் சூடாக தான் அது வந்து மெல்ட் ஆகணும். ரொம்ப மெல்ட் ஆகக்கூடாது, அது உருகக்கூடாது. உருவாத நம்ம டக்குன்னு எடுத்துடணும். லைட்டாக சூடாகிடுச்சு. இந்த சூட்லேயே நம்ம அப்படியே ஒன்றா கலந்து கடகடன்னு அதை பிடிக்கணும். இதுக்கு ஊற்றி இப்போ எதை ஊற்றி பிடிக்கணும்னா நம்ம பால் கொஞ்சம் காசிக்கணும். பாலை சூடு பண்ணிக்கணும். பால் காய்ச்சி வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம வந்து டம்ளர் பால் நம்ம எடுத்துருக்கிறேன். அதை சூடு பண்ணிவிட்டு காசிட்டேன். அதை பாலை எடுத்து தெளித்து தெளித்து இதை பிடிச்சிடலாம். இரு இந்த மாதிரி சேர்த்து சேர்த்து நம்ம லட்டு பிடிக்கணுமா. இப்படி தான் பிடிக்கணும். இதை பால் தெளித்து தெளித்து நம்ம சூடாக லைட்டாக பாலை காய்ச்சின்னு இதை தெளித்து தெளித்து இப்படி பிடிக்கிறோம். உடையக்கூடாது. ஆறுறங்காட்டி நம்ம தெளித்து தெளித்து லைட்டாக சூடு பண்ணி சூடு பண்ணி தான் நம்ம வறுத்து வறுத்து இது மாதிரி பிடிக்கணும்.
ரவா லட்டு பிடிச்சாச்சுமா. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஈஸியான வேலை தான், ரொம்ப ஒன்றும் கஷ்டம் கிடையாது.